ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருக்கிற பாவத்தை அழித்து நாம் கேட்குற செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு இன்றைக்கி பண்ண வேண்டியதை பற்றி பெரியவா சொன்னதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நெருப்புக்கு ஒரு தன்மை இருக்குது. என்ன அப்படின்னா, நல்லா காஞ்சி போன விறகாக இருந்தாலும் சரி, இல்லை அது ஈரமாக இருக்கிற விறகாக இருந்தாலும், சின்ன விறகாக இருந்தாலும், பெரிய விறகாக இருந்தாலும், கோணலாக இருக்குது, சைஸாக இருக்குது, அப்படி எப்படிப்பட்ட விறகாக இருந்தாலும் நீங்கள் அதை நெருப்பில் போட்டீங்க அப்படின்னா அந்த நெருப்பானது அதை எரிச்சிரும். அதுபோல் இந்த ஆன்மாவில் படிஞ்சிருக்கக்கூடிய அத்தனை மன்னிக்க முடியாத பாவமாக இருந்தாலும் சரி, மன்னிக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, சின்ன பாவம் பெரிய பாவம், மன்னிக்கவே முடியாத பாவம் இப்படி இருந்தாலும் அதை போக்கக்கூடிய தன்மை இறை வழிபாட்டுக்கு இருக்குது. எப்படி நெருப்பு எரிக்குதோ அந்த மாதிரி இந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய பாவங்களை எரிக்கக்கூடியது இறை வழிபாடு. இந்த இறை வழிபாட்டுக்கு முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது, நீங்கள் எந்த ஜோதிடரை போய் பரிகாரத்துக்கு பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த கோவிலில் போய் பரிகாரம் கேட்டாலும் சரி, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போய் விளக்கு போடுங்க. நல்ல ஜோதிடர் நல்ல பரிகாரம் தெரிஞ்சவங்க சொல்கிற முதல் பரிகாரம் இதுதான். ராகுக்கு விளக்கு போடுங்க, கேதுக்கு போடுங்க, விநாயகருக்கு போடுங்க, துர்க்கைக்கு போடுங்க, இந்த விளக்கு போடுங்க விளக்கு போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் விளக்கு போடுங்க? இந்த விளக்கு போடுறதால என்ன கிடைக்கும்? இந்த விளக்கானது பிரகாசமாக எரியும் போது எப்படி சுற்றி இருக்கக்கூடிய இருளெல்லாம் போக்குதோ அது மாதிரி நம்மளோட இறை வழிபாட்டை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிற அந்த ஒரு ஒளி எதுக்கிட்ட இருக்குது அப்படின்னா விளக்கு கிட்ட தான் இருக்குது, அந்த தீபத்துக்கு. நம்ம ஆன்மாவில் படிஞ்சிருக்க அந்த கரையெல்லாம் போக்கி எப்படி தீபம் சுடர் விட்டு எரியுதோ அந்த மாதிரி ஆன்மா சுடர் விட்டு எரிய சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கும் போது அதை முழுமையாக நமக்கு கொடுக்கக்கூடியது. பொதுவாக விளக்கேற்றுறதுக்கு நிறைய கதைகள் சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி சின்ன வயசில் எனக்கு சொன்னது கதை முழுசாக எனக்கு நினைவில் இல்லை, இருந்தாலும் அந்த கதையில் முக்கியமான சில இடங்கள்லாம் நினைவில் இருக்குது. இப்போ போய் எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்க முடியாது, ஏன்னா அவங்க இப்போ இல்லை. பட் அவங்க நிறைய கதைகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நான் கேட்ட இந்த கதைகள் நிறைய கதைகள் எனக்கு இப்போ பிரயோஜனமாக இருக்குது. நம்ம நிறைய பேருக்கு நான் இதை சொல்கிறேன். அதனால் அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் ஒரு பெரிய நூலகம் மாதிரி அவங்கள வச்சு கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் அதெல்லாம் பண்ணுறதில்ல, கொண்டு போய் ஆசிரமத்தில் விட்டுறாங்க. அதெல்லாம் மனவேதனைக்குரிய விஷயம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்கார குடும்பம் இருக்கும். அந்த பணக்கார குடும்பத்தில் ஒரு பொண்ணு இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன், எதுவுமே இல்லாத இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் ரொம்ப ராஜ உடை மாதிரிலாம் போட்டுக்கிட்டு வந்து அவங்க வீட்டில் பொண்ணு கேட்பார். பொண்ணு கேட்டது அவரோட தோரணை, அவர் சொல்கிற விஷயம், அவர் சொல்லுவார், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்களோட தான் எல்லாமே எல்லாம் சொல்லுவார். இப்படி சொன்னோடனே சரின்னு நம்பி என்ன பண்ணுவாங்கன்னா பின்புலம் எதுவுமே விசாரிக்காமல் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க. இங்கேயே கல்யாணம் ஆகிடும். இப்போ யானை சேனை படைகளோட என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது போய் பார்த்தா அது ஒரு பொட்டல் காடு. அங்கே ஒரு 10-15 குச்சை ஊனி குடிசை மாதிரி போட்டுருப்போம் இல்லையா, குடிசை கூட இல்லை, அது குடிசை மாதிரி ஒரு தோட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த காட்டி இதுதான் எங்கள் வீடுன்னுவார். வந்திருக்கிற சேனை படை எல்லாமே நடுங்கி போயிடும். இவ்வளோ வசதியான ஒரு பொண்ணை போயிட்டு ஒன்றுமே இல்லாதவருக்கு கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க கூடிய வரக்கூடிய ஒரு வீட்டில் எல்லா வேலையும் செய்யக்கூடிய எல்லாருக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு நபர் இருப்பார். அவரை கூப்பிட்டு அந்த பொண்ணு சொல்லுவாங்க, எப்படியோ என் வாழ்க்கை, இவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டார், வீட்டில் போய் அப்பா அம்மாட்ட சொல்லாத, நான் இப்படி ஒரு கஷ்டப்படுற வாழ்க்கையை வாழ போகிறேன்னு தெரிஞ்சால் அவங்க ரொம்ப மனசொழிஞ்சு போயிடுவாங்க, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. சரின்னு அவர் என்ன பண்ணுவார், வேலையாலும் சத்தியம் பண்ணி கொடுத்துருவார். இந்த கதை நிறைய வரும், பட் இடையில நான் கொஞ்சம் மறந்துட்டேன். என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு 4-5 குச்சி ஊனி 2-3 கீத்தை கட்டியிருப்பார், அவ்வளோதான். படுத்து தூங்குறதுக்கு மட்டும்தான் இடம். அவருக்கு ஏதோ ஒரு வேலை, அடர்ந்த காட்டில் போயிட்டு விறகை வெட்டி விற்கிறது தான் வேலை அவருக்கு. அதை விற்று ஏதோ வர சொற்பமான அந்த காசில் தான் குடும்பமே நடக்கும். ஆனால் இந்த பொண்ணு வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி குளிச்சிருவாங்க. குளிச்சுட்டு அந்த வீட்டில் பாருங்கள், ரெண்டே ரெண்டு விளக்கு மட்டும்தான் இருக்கும். பாத்திரம்னு பார்த்தா சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம் மட்டும்தான் இருக்கும். அதுவும் 2 மண் விளக்கு தான். 2 அகல் விளக்குலையும் இருக்கிற கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எரிய விடுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி அது மேலே நம்ம பழைய காலத்துலலாம் என்ன பண்ணுவோம், கண்ணாடி கூண்டை போட்டு தானே மூடுவோம். நம்ம விளக்கே வந்து கண்ணாடி கூண்டு வச்ச மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி போட்டு மூடி வச்சிருவாங்க. அதே மாதிரி சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறமும் அந்த வீட்டில், ஏன்னா வெளிச்சமே அந்த விளக்கு தான் இருந்தாலும் 6 மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்து 2 தீபத்தையும் ஏற்றி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்ணாடி கூண்டை போட்டு மூடி வச்சிருவாங்க. இது நாளடைவில் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சாப்பிட இருக்கோ இல்லையோ தன் கணவன் கிட்ட கேட்குற ஒரே ஒரு கோரிக்கை, விளக்குக்கு தேவையான எண்ணெயை வாங்கி கொடுத்துடணுங்கிறது தான். சில நாள்லாம் வந்து அவங்களுக்கு சாப்பிட இல்லாத சூழ்நிலையில கூட அவங்க கேட்பாங்க. இப்படி இருக்கிறப்ப அது ரொம்ப அடர்ந்த ஒரு காட்டு பகுதி மாதிரி தான். ஆனால் வந்து பொட்டல் காடு, இந்த பக்கம் காடு, இந்த பக்கம் வந்து ஒரே இது. ஏன்னா அதை யாருமே பராமரிக்கிறது கிடையாது. கையை தூக்கி காமிச்சா எல்லாமே நம்மள்தான் சொல்லிக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு இது. ஒரு நாள் வந்து ரொம்ப தாகத்தோட ஒரு பொண்ணு காலையிலேயே வருவாங்க இவங்க வீட்டுக்கு. வந்தோடனே, அம்மா எனக்கு வழி தெரியாமல் இங்கே வந்துட்டேன், நேற்று இரவு பார்த்தேன் இங்கே வந்து விளக்கெரிஞ்சிட்டு இருந்தது, அந்த விளக்கு ஒளியை பார்த்துக்கிட்டே வந்துட்டேன், வரத்துக்குள்ளே விடிஞ்சிருச்சு, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி கிடைக்குமா அப்படின்னதும் இவங்கள்ட்ட தண்ணி மொண்டு கொடுக்க கூட பாத்திரம் இருக்காது, ஒரே ஒரு மண்பானை தான் இருக்கும். கொஞ்சம் உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கும். அதில் மண் பானையில், பெரிய பானையில் தண்ணியை கொண்டு வந்து முழிப்பாங்க. அதாவது எந்த பாத்திரத்தில், இப்போ நம்ம வீட்டுக்கெல்லாம் யாராவது இருந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு சொம்பில் தண்ணி மொண்டு கொடுப்போம்ல, அதெல்லாம் கொடுக்க கூட பாத்திரம் கிடையாது அங்கே. இல்லைம்மா அப்படி என்ன தவிக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இல்லைம்மா எனக்கு மொண்டு கொடுக்கறதுக்கு கூட பாத்திரம் இல்லை அப்படின்னா, ஒன்றும் இல்லை பானையோடையே கொடுங்கன்னு சொல்லி வாங்கி குடிச்சிட்டு நான் கொஞ்சம் நேரம் இங்கே ஓய்வு எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. உட்காந்தோடனே அன்னைக்கு சாயந்தரமும் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கேற்றும் போது அந்த பொண்ணு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க கேட்பாங்க, ஏன் வந்து நீங்கள் வந்து காலையிலையும் சாயந்தரம் விளக்கேற்றுறீங்க, இந்த குடிசையில் விளக்கே ஏற்றுறனாலும் நிலவோட ஒளி வந்து பிரகாசமாக தானே தெரியுது அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா எங்கள் குடும்பத்தில் ஒரு வழக்கம் இருக்குது, எங்கள் அப்பா அம்மா எங்களோட மூதாதையர்கள் வந்து எப்போவுமே காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் சாயந்தரம் வந்து சூரிய அஸ்தமனத்துலேயும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம். அப்படி பண்ணணும், அப்படி பண்ணாதான் மகாலட்சுமி ரொம்ப பிடிக்கும், அவங்க வந்து நம்ம வாழ்க்கையை சிறப்பாக வச்சுப்பாங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோடனே, அதை நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நம்பாமலாம் நான் விளக்கேற்றுறேன், என்னைக்கா ஒரு நாள் எங்கள் அம்மாவுக்கு என் மேலே கருணை வராதா, அவளோட கடைக்கண் பார்வை என் மேலே விழாதா அப்படிங்கும்போது அப்பா அவங்க கேட்பாங்க, எத்தனையோ மாட மாளிகையில் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் விளக்கேற்றுறாங்க, அங்கெல்லாம் போகாத மகாலட்சுமி இந்த வீடுன்னு ஒரு பேருக்கு தான் இருக்குது, இங்கே நீங்கள் ஏற்றுற விளக்கை நம்பியா வந்துருவாங்க அப்படின்னு கேட்கும்போது, அதாவது எப்பவுமே வந்து மாட மாளிகை இந்த மாதிரி வசதி படைச்சவங்களை விட உள்ளன்போடு வரவேற்கிறவங்களை நோக்கி தான் மகாலட்சுமி வருவாங்க அப்படின்னு சொன்னதும், நம்ம அப்படியாம்மா அவங்க நம்பிக்கை நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு வந்து நைட்டு சாப்பிட இப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வீட்டில் அந்த கம்பு கேழ்வரகுலாம் இருக்கும்ல, அதில் வந்து சாப்பாடு பண்ணி கொடுப்பாங்க. சாப்பிட்டோன்னே நான் இங்கே நைட்டு தங்கிட்டு காலையில் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குவாங்க. இவங்களும் இவங்களோட வீட்டுக்காரும் வெளியில் படுத்துப்பாங்க. அவங்க அந்த குடிசைன்ற பேரில் இருக்கிறதுல படுத்துப்பாங்க. இந்த வேலையாள் இருக்கான்ல, போய் கல்யாணம் பண்ணி விட்ருக்கோம், 6 மாதம் கிட்ட ஆயிடுச்சு, அம்மாவுக்கு சாப்பிட இருக்கோ இல்லையோ அப்படின்னு சொல்லி வீட்டில் ஓரளவுக்கு மென்று முழுங்கி வீட்டில் சொல்லிடுவான். அந்த ஊருக்கு வந்து பெரிய வசதிலாம் இல்லை, வசதி குறைவு தான் நம்மளோட, எதுக்கும் போய் பார்த்துட்டு வருவோன்னு சொல்லி இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, வீட்டில் இருக்க இவங்கள்ட்ட சொல்லி தங்கம் வைடம் வைடூரியம்ட்டு இவனும் கொஞ்சம் தட்டு நிறையா பாத்திரம் நிறையா எடுத்துக்கிட்டு அரிசி பருப்புன்னு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு யானை சேனை படை சகிதமாக வருவான். அவங்க அப்பா அம்மாவையும் கூப்பிட்டுக்கிட்டு இப்படி வர்றப்ப கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா கண்ணு கூசுற அளவுக்கு வந்து ஒரு மண்டபம் இருக்கும். மண்டபத்தை பார்த்து மிரண்டுருவாங்க. போக போக மண்டபத்தை தாண்டி உள்ளே போனால் பெரிய அரண்மனை இருக்கும். யாருங்க இந்த அரண்மனை அப்படின்னதும் இந்த மாதிரி பேரை சொல்லுவாங்க. மேலேருந்து இவங்க தலை காய வச்சுட்டு இருப்பாங்க. குளிச்சுட்டு வந்து தலை காய வச்சுட்டு கீழே ஒரு பெரிய சேனை நிற்கிறத பார்த்து யாருன்னு கேட்டது இந்த மாதிரி ஏதோ உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்கன்னு சொன்னதும் யாருன்னு வர சொல்லுங்கன்னா அந்த வேலையாள் வருவான். வந்து அம்மா நான் தான் அப்படின்னு, நீங்கள் எப்படி இப்படின்னதும் அப்பா வந்து நடந்ததை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த குடிசையில் அந்த பெண் நைட்டு தங்கியிருந்தாங்க இல்லையா, இவங்க காலையில் போய் பார்க்கும்போது அங்கே அந்த பெண் இருக்க மாட்டாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே போய் பார்ப்பாங்க. போய் பார்த்தா அந்த அம்மா படுத்த இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் ஒரு சிலை இருக்கும். சிலையை உத்து பார்த்தது மிரண்டு போயிடுவாங்க. இவங்க யார் எங்கன்னு அந்த அம்மாவை தேடுவாங்க, எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த சிலையிலேருந்து அசிரீரியாக கேட்கும், அம்மா நான் தான் மகாலட்சுமி, என் மேலே நம்பிக்கையோடு நீ விளக்கேற்றுனல்ல, உன்னை பார்க்க தான் வந்தேன், உன் கூட கொஞ்சம் நேரம் பேசணும், உன் கையால் சாப்பிடணும்னு வந்தேன், சாப்பிட்டேன். இப்போ இந்த சிலை இருக்கிற இடத்த கீழே ஒரு 6 அடி தோண்டு அப்படின்னதும் 6 அடி தோண்டுவாங்க. தோண்டுனா தோண்ட தோண்ட ஒரு 6 அண்டா, பெரிய அண்டா, அண்டா நிறையா வைரம் வைடூரியம் தங்கம்னு அப்படியே ஒரு ஒரு அண்டாவிலையும் இருக்கும். இது உனக்காக அம்மாவோட அன்பு பரிசு, உன் கூடியே தான் நான் இருக்கேன் இந்த சிலை ரூபத்தில்னு சொன்னாங்களாம். அந்த சிலையை எடுத்து வச்சு தினம் வழிபடுறது இல்லாமல் இதை கொண்டு போய் விற்று அந்த ஏரியா ஃபுல்லாக வாங்கி பெரிய மாட மாளிகைன்னு கட்டிடுவாங்க. இப்படிப்பட்டது ஒரு தீபத்தோட மகிமை. உங்கள்கிட்ட வசதி இருக்கோ இல்லையோ, வறுமையோ கஷ்டமோ, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. தினமும் உங்களுக்கு வந்து ஒரு வேலை என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் முடிஞ்சால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் விளக்கேற்றி உங்கள் பிரார்த்தனை என்னவோ, எப்போவுமே விளக்கு 2 விளக்கு ஏற்றணும். பூஜை அறையில் ஒரு விளக்கு, நம்ம நிலவாசலுக்கு வெளியே, நிலவாசல்னா தெரியும் தானே, நம்மளோட உள்ளே வரக்கூடிய அந்த கதவுக்கு முன்னாடி ஏற்றணும். இது ரெண்டும் வழக்கமாக வச்சுக்கணும். இன்றைக்கி தீபத்துக்குன்னே சிறப்பான நாள் என்ன அப்படின்னா, இன்றைக்கும் நாளைக்கும் நாளன்னைக்கும் 3 நாளும் தொடர்ந்து தீபம் ஏற்றணும். இன்றைக்கி ஏற்றுற தீபம் வந்து பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு ஏற்றுற தீபம் கார்த்திகை தீபம். இன்றைக்கி ஏற்றக்கூடிய பரணி தீபத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இன்றைக்கி சாயந்தரம் நம்ம வீட்டில் ஏற்றுற தீபத்தால் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவத்தை யமதர்மன் மன்னித்து நம்மளோட கர்மாவை குறைச்சிருவாராம். இந்த தீபத்துக்கு ஏன் பரணி தீபம்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, பரணி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை. இந்த துர்க்கை தான் யமனுக்கு வந்து அதிதேவதை. அதே மாதிரி யமதர்மராஜா பிறந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், துரியோதனன் பிறந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தில் அவரை நினச்சி நம்மளோட பாவங்களை மன்னிக்க சொல்லி ஏற்றப்படுற தீபம் வந்து பரணி தீபம். இந்த பரணி தீபத்தை பற்றி ஒரு முக்கியமான கதை கூட இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடோப நிசதம் அப்படின்ற நூலில் என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, நசிகேதன் அப்படின்ற ஒருத்தரோட கதையை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நசிகேதனை உயிரோட அவங்களோட தந்தை வந்து யமதர்மன் கிட்ட அனுப்பிடுவார். அப்படி போன அவர் வந்து யமதர்மன்ட்ட நிறைய சந்தேகங்கள் கேட்பார். அப்படி கேட்கும்போது, ஏன் எங்களுக்கு இப்படி மன்னிக்க முடியாத கடுமையான தண்டனைகள்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது, நீங்கள் வந்து நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கிறீங்க, அந்த பாவத்தின் பலனாக நீங்கள் அனுபவிக்கிறீங்க தண்டனை, இதை நான் எங்கே கொடுக்குறேன் அப்படின்னு கேட்பார். நிறைய பேர் வந்து பாவம்னு தெரியாமல் பண்ணுறவங்களும் இருக்காங்க, தெரிஞ்சு பண்ணுறவங்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தண்டனை கொடுக்குறது எந்த விதத்தில் சரி? அதேமாதிரி ஒருவேளை பாவம்னு தெரிஞ்சு செஞ்சிட்டா கூட பின்னாடி வருத்தப்படுறவங்கள மன்னிக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்பார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம நடந்து போகிறோம் இல்லையா, நம்ம நடந்து போகும்போது நம்ம காலடி, நம்ம செருப்பில் பட்டோ இல்லை நம்ம காலில் பட்டோ எத்தனையோ உயிரினங்கள், எறும்பு, பூச்சி, வண்டு இதெல்லாம் வந்து இறந்து போகும். இது நாம தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது, இது வந்து தெரியாமல் பண்ணுற பாவம். தெரிஞ்சு பண்ணுறது அப்படின்னா ஏதோ ஒரு எறும்பு புத்தியோ இல்லை பாம்பு புத்தியோ இல்லை ஒரு உயிரினத்தை நம்ம வந்து வதைக்கிறது தெரிஞ்சு பண்ணுறது. ஆனால் தெரிஞ்சு பண்ணால் கூட ஒரு நல்ல வேலைக்காக, ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ இல்லை மக்களுக்கு பயனுள்ள ஒரு இடத்த அமைக்கிறதுக்காகவோ நம்ம பண்ணால் அது தெரிஞ்சு பண்ண பாவமாக இருந்தால் கூட வேற ஒரு பயனுக்காக பண்ணப்பட்ட பாவம், இதுவும் மன்னிக்கக்கூடியது தான். நம்ம வந்து வருத்தப்படுவோம். சில பேர் தெரிஞ்சு பாவம் பண்ணிட்டோம்னு சொல்லி பின்னால் வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி பாவத்தின் கணக்கு வந்து வேற வேற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தண்டனை கொடுக்கறது எது சரி, இதை மன்னிக்கலாமேன்னு சொல்லி ஒரு வாதம் பண்றாங்க. சரி, எத்தனையோ தர்ம நூல்களும் புராணங்களும் கதைகளும் இருந்தும் கூட மனிதர்கள் வந்து பாவம் பண்றதை விடுறதே இல்லை, அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னதும், இதுக்கு பொதுவாக விதின்னு ஒன்று இருந்தால் விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கும். இதுக்கு மன்னிக்கிறதுக்கு, நீங்கள் மன்னிக்கிறதுக்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றார், கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் வரக்கூடிய பரணி நட்சத்திரம், நட்சத்திரம் தான் முக்கியம். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுறோம். இந்த பரணி நட்சத்திரத்தப்ப சாயந்தரம் வீட்டில் 5 விளக்கு குறையாத மண் விளக்கை எங்கே ஏற்றணும்னா வீட்டுக்கு வெளியில, அதாவது நிலைவாசலுக்கு வெளியில, வெளியிலேருந்து கடவுள் பார்த்தா நம்ம வீட்டில் விளக்கு எரியறது தெரியணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல 5க்கும் குறையாத மண் விளக்கு, அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ என்ன ஊற்றணுமோ அதை ஊற்றி 5க்கும் குறையாத தீபம் ஏற்றணும்னா எப்போ ஏற்றணும்? சாயந்தரம் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே ஏற்றி யார் வழிபடுறாங்களோ அவங்களோட பாவத்தை அந்த தீபத்தின் புண்ணியமாக நான் மன்னிச்சிருவேன் அப்படின்னு சொல்றார். இப்போ நசிகேதன் ஒரே ஒரு அவர்கிட்ட உத்தரவு கேட்கிறார். இப்போ நான் அந்த விஷயத்தை போய் கீழே பூமியில சொன்னாதானே அவங்களுக்கு தெரியும், யமலோகம் வந்த யாரும் திரும்பி போனதே இல்லையே, எனக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்குறாரு. சரி, ஒரு நல்ல காரியத்துக்காக கேட்குறேன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்து அனுப்புவார். அவரும் கீழே வந்து பூலோகத்தில் இந்த மாதிரி பரணி தீபத்தை எல்லாரும் ஏற்றுங்க, உங்களோட பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுறது இல்லாமல் பரணி அப்படிங்கிறது வந்து பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரமுமே மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். பரணி வந்து துர்க்கை வரும், வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய தெய்வம். மகாபாரத போர்ல அர்ஜுனனுக்கு வந்து எப்படி துர்க்கையை வழிபட்டா உனக்கு வெற்றி கிடைக்கும்னு ஒரு வழியை சொல்லியிருப்பார் பரமாத்மா. அவரே கடவுள் இருந்தா கூட, பரம்பொருளே அவர் இருந்தா கூட வெற்றிக்குரிய தெய்வம் வந்து துர்க்கை, நீ அவளை சரணடைன்னு சொல்லி துர்க்கைக்கான மந்திரங்களும் யாகங்களும் பண்ண சொல்லி அர்ஜுனனை ஒரு நாள் ஒதுக்கி, சிறந்த நாளை ஒதுக்கி பண்ண வச்சு அர்ஜுனனுக்கு வெற்றியை மட்டுமே தேடி கொடுத்திருப்பார். அப்படி வெற்றியை கொடுக்கக்கூடிய தெய்வம் துர்க்கை. ரெண்டாவது பூரம் பூராடத்தில் வரக்கூடிய கடவுள்லாம் பார்த்தீங்கன்னா பூரம் வந்து காமாட்சியோட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமே சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரனுக்கு அதிபதி மகாலட்சுமி தான். நீங்க இன்னைக்கு ஏத்துற தீபம் மகாலட்சுமியை திருப்திப்படுத்தும். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை உங்கள் மேலே விழும். அப்படி விழுந்தது அப்படின்னா அந்த மேலே சொன்ன இல்லையா ஒரு கதையில் அண்டா அண்டாவாக வந்து செல்வ செழிப்புலாம் வந்துச்சுல, அந்த மாதிரி உங்களோட தேவைகளை தீர்க்கக்கூடிய அத்தனை வந்து செல்வ செழிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு எளிமையான தீப பரிகாரம். நம்மளோட இந்து மதமே இருக்கிறவனுக்கு ஒரு பரிகாரம், இல்லாதவனுக்கு ஒரு பரிகாரம் தான் வச்சிருக்குது. இந்த மாதிரி பார்த்தோம்னா எல்லா தரப்பு மக்களாலையும் செய்ய முடிஞ்ச எளிமையான பரிகாரம் நம்ம பாவத்தை போக்கக்கூடியது பரணி தீபம். கார்த்திகை தீபம் பற்றி அடுத்த ஒரு வீடியோ கொடுக்குறேன். நிறைய பேர் பரணி தீபம் பற்றி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னவோ, நீங்கள் கடவுள் உங்கள் பிரச்சனையை தீர்ப்பார், யமதர்மராஜன் உங்களோட பாவத்தை மன்னிப்பார், மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும்னு நினச்சி ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா 100% நடக்கும். இன்றைக்கி தீபம் ஏற்றுனதோட நீங்கள் கூடவே கனகதாரா சோஸ்திரம், எப்பவுமே உங்கள் பிரச்சனைக்கு கனகதாரா சோஸ்திரம் சொல்லணும். அது பண பிரச்சனையாக இருந்தாலும் செல்வ சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கனகதாரா சோஸ்திரம் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஓரிரு நிமிடங்களுக்குள்ளேயே உங்களோட பிரச்சனை முடிவுக்கு வரும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.